இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, தீர்க்கதரிசியானவர் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது ஆண்டவர் அநேக காரியங்களை குறித்து வெளிப்படுத்தி காண்பிப்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியேல் தீர்க்கதரிசியானவர் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது மந்தையை சரியாக மேய்க்காத மேய்ப்பர்களுக்கு விரோதமாய் நான் வந்து என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மந்தை என்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபையை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை கண்காணியானவன் அல்லது சபையை நடத்துகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து மந்தையை விசாரித்து மந்தையை கர்த்தருக்குள்ளாக வழிநடத்துகின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் 23 கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். ஒரு சபையை கர்த்தருக்குள்ளே நடத்துகிறவர்கள் விசுவாசிகளுக்கு ஒரு குறைவின்றி அவர்களை விசாரித்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆழமாய் நடத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆழமாய் வேரூன்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆசாரியனுடைய உதடுகளிலே வசனத்தை தேடுவார்கள் என்ற வார்த்தையின்படி ஜீவ வார்த்தைகள் நிரம்பி இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இவ்விதமாய் நடக்க வேண்டிய ஒரு மேய்ப்பன் ஒருவேளை மந்தையை சரியாக மேய்க்காவிட்டால் நான் மந்தையை அவனிடத்தில் கேட்டு அவனை விலக்கி போடுவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கொடுக்கப்பட்டிருக்கிற சபையை கர்த்தருக்குள்ளே பலமாய் வழிநடத்தி திருச்சபையார் மூலமாக தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகளையும் கர்த்தரண்டை சேர்க்க வேண்டியவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற மந்தையை சரியாய் மேய்க்கவில்லை என்றால் நான் அவர்களை விலக்கி போடுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு மேய்ப்பனானவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து கர்த்தருடைய பணியை செய்கின்ற அனுபவத்திலே அவருக்கு பிரியமாய் நடத்த வேண்டும் என்பதை குறித்து வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒரு மேய்ப்பனானவன் அல்லது மந்தையை நடத்துகிறவர்கள், சபையை நடத்துகிறவர்கள் டனல் விஷன் உடையவர்களாக இருக்க வேண்டும், சுரங்க தரிசனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி அவர்கள் அந்த ஒரு தரிசனத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது மாத்திரமே ஆத்துமாக்களை, தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை தேடி பிடித்து கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பிலே நான் கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சபையை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபையை கர்த்தருக்குள்ளே ஆழமாய் வழி நடத்துகிறவர்களாக காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்லாது நசல் கொண்டவர்களை, ஒருவேளை வியாதிப்பட்டவர்களை, காயப்பட்டவர்களை, மன அழுத்தம் உடையவர்களை, பரிசுத்த விதவைகளை நாம் விசாரித்து அவர்களுக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மந்தையை சரியாய் கர்த்தருக்குள் வழி நடத்தாமல், மந்தையை விசாரியாமல் சிதறவிட்டால் மேய்ப்பன் தொழிலை விட்டே விலக்கி போடுவேன் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் அப்படி அவர்களை விலக்கி போட்டு நானே அவைகளை விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே அல்லது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த அந்த பொறுப்பிலே, அழைப்பிலே நான் உறுதியாய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆண்டவரே, நான் இன்னும் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர், இன்னும் இந்த ஜனங்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மிகுந்த வாஞ்சையோடு மிகுந்த பரிசுத்தத்தோடு, மிகுந்த உபவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவார். நாம் நடக்க வேண்டிய வழியை, சபையை நடத்துகின்ற வழியை அவர் நமக்கு காண்பிப்பார். சபை கர்த்தருக்குள்ளே பலப்படும். விசுவாசிகள் கர்த்தருக்குள்ளே ஊன்ற கட்டப்படுவார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு சபையாய் மாறிவிட, மாற்றிவிட ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.